இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி மகாராஷ்டிர மாநிலம் வெற்றி கண்டுள்ளதை குறிப்பிட்டு முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது. முரசொலி வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் வலுவான போராட்டங்களின் மூலம் இந்தி திணிப்பை மராட்டியம் விரட்டியிருப்பதாக கூறியுள்ளது. மகாராஷ்டிரத்தில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை மூன்றாவது மொழியாக இந்தியை கற்பிக்கும் வகையில் மும்மொழி கொள்கையை கொண்டுவர ஆளும் பாஜக கூட்டணி அரசு திட்டமிட்டது. இதற்கு அந்த மாநிலத்தில் கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. என்னென்னவோ சொல்லி சமாளிக்க பார்த்தார்கள். ஆனால் யாரும் பின்வாங்கவில்லை. அதனால் அந்த உத்தரவை திரும்ப பெற்றுள்ளது ஆளும் பாஜக கூட்டணி அரசு. மகாராஷ்டிராவில் பாஜக தலைமையிலான கூட்டணி அரசு ஆட்சியில் இருக்கிறது. இந்த கூட்டணிக்கு ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவும் அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரசும் ஆதரவு தெரிவித்துள்ளன. எனவே கூட்டணி ஆட்சியை நடத்தி வருகிறது பாஜக. வழக்கம் போல் தனது இந்தி திணிப்பை இந்த மாநிலத்திலும் செய்ய பார்த்தது பாஜக. அது அந்த ஆட்சிக்கே பெருத்த பின்னடைவாக முடிந்துவிட்டது என்று முரசொலி கூறியுள்ளது. இந்தியை திணிக்கும் ஒரே நோக்கத்துக்காகவே ஒன்றிய அரசு தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வருகிறது. அதனால்தான் தமிழ்நாடு அதனை கடுமையாக எதிர்த்து வருகிறது. ஒன்றிய அரசின் தேசிய கல்விக் கொள்கைக்கு ஏற்ப மகாராஷ்டிர மாநில பள்ளிக் கல்வி பாடத்திட்ட கொள்கை கடந்த ஆண்டு வகுக்கப்பட்டது. அதன்படி மாநிலத்தில் மராத்தி மற்றும் ஆங்கில வழி கல்வி பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இந்தி மூன்றாவது கட்டாய மொழி பாடமாக கற்பிக்கப்படும் என்று கடந்த ஏப்ரல் மாதம் அரசாணை வெளியிடப்பட்டது. இந்த அரசாணை வெளியானதும் கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. உடனடியாக விருப்ப பாடம் என்ற வார்த்தையை போட்டு புதிய அரசாணையை அம்மாநில அரசு வெளியிட்டது. கடந்த ஜூன் மாதம் பதினேழாம் தேதி வெளியிடப்பட்ட திருத்தப்பட்ட அரசாணையில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ஹிந்தி மூன்றாவது மொழியாக கற்பிக்கப்படும். குறிப்பிட்ட வகுப்பைச் சேர்ந்த இருபது விழுக்காடு மாணவர்கள் விரும்பினால் இந்தியை தவிர வேறு ஒரு மொழிகளில் ஏதேனும் ஒன்றை கற்கலாம் என்று குறிப்பிடப்பட்டது. இருபது விழுக்காடு மாணவர்கள் விரும்பினால் என்பது நடைமுறைக்கு சாத்தியப்படாத வழிமுறையாகும். எனவே மராத்தி அமைப்பினர் இந்த அரசாணையையும் கடுமையாக எதிர்த்ததை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. மராத்தி மொழியின் அடையாளத்தை அளிக்கும் இந்த முயற்சியை மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ள முக்கிய கட்சிகள் கடுமையாக எதிர்த்தது. சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா ஆகியவை கடும் எதிர்ப்பை தெரிவித்தன. இதனை பாஜக கூட்டணி அரசால் சமாளிக்க முடியவில்லை. மகாராஷ்டிர மாநில மொழி ஆலோசனை குழுவும் மும்மொழி திணிப்பு அரசாணையை திரும்பப் பெற கோரிக்கை வைத்தது. இதுவும் பாஜக அரசுக்கு பெரும் நெருக்கடியை கொடுத்தது. தெற்கு மும்பையில் நடைபெற்ற போராட்டத்தில் உத்தவ் தாக்கரேயுடன் காங்கிரஸ் கட்சியினரும் கலந்து கொண்டனர். உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, ராஜ் தாக்கரேவின் மகாராஷ்டிர நவநிர்மாண் சேனை ஆகிய கட்சிகள் சார்பில் ஜூலை ஐந்தாம் தேதி கூட்டு போராட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. மகாராஷ்டிர சட்டசபையும் கூட இருக்கிறது. எனவே எதிர்ப்பை சமாளிக்க முடியாது என்று நினைத்தது பாஜக கூட்டணி அரசு. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று செய்தியாளர்களை சந்தித்த மகாராஷ்டிர மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் மும்மொழி கொள்கை தொடர்பாக ஏப்ரல், ஜூன் ஆகிய மாதங்களில் போடப்பட்ட இரண்டு அரசாணைகளையும் திரும்பப் பெறுகிறோம் என்று அறிவித்தார். மராத்திய மொழி மக்களின் போராட்டத்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக இது அமைந்துவிட்டது. இது மராத்தியர்களின் ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி என்று சொல்லியிருக்கிறார் உத்தவ் தாக்கரே. எந்த மொழிக்கும் நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, ஆனால் எந்த மொழியையும் திணித்தால் எதிர்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார் உத்தவ் தாக்கரே. இதே நிலைப்பாட்டையே ராஜ் தாக்கரேவும் எடுத்தார். இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இருவரும் அரசியல் ரீதியாக பிரிந்தவர்கள். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு சிவசேனாவிலிருந்து வெளியேறி தனிக்கட்சி தொடங்கியவர் ராஜ் தாக்கரே. இருவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் இந்தி திணிப்பு இப்போது உத்தவ் தாக்கரேவையும் ராஜ் தாக்கரேவையும் ஒன்றாக இணைத்துவிட்டது. பாஜகவுக்கு இது அரசியல் நெருக்கடியாகவும் அமைந்துவிட்டது. இது மராத்தியர்களின் ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி. தாக்கரே சகோதரர்கள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள் என்று பயந்து இந்தி திணிப்பை அரசு கைவிட்டு விட்டது என்று உத்தவ் கட்சி எம்பியான சஞ்சய் ராவத் சொல்லியிருக்கிறார். இந்திக்கு எதிரான பேரணி நடந்திருந்தால் அது மிகப்பெரியதாக இருந்திருக்கும் என்று ராஜ் தாக்கரேவும் சொல்லியிருக்கிறார். இந்தியை திணிக்க ஏன் இவ்வளவு பிடிவாதமாக இருக்கிறீர்கள்? இந்த அழுத்தம் எங்கிருந்து வருகிறது என்பது மர்மமாக இருக்கிறது. இந்தியை எப்போது திணித்தாலும் எதிர்ப்போம் என்று ராஜ் தாக்கரே சொல்லியிருக்கிறார். உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே இணைந்து அறிவித்த பேரணிக்கு தார்மீக ஆதரவை சொல்லியிருந்தார் மகாராஷ்டிர மாநில மூத்த தலைவரும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான சரத்பவார். உத்தவ் தாக்கரே நடத்திய இந்தி திணிப்பு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியும் பங்கெடுத்தது. இந்த வகையில் இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி மகத்தான மராட்டியமாக காட்டிவிட்டது என்று கூறி முரசொலி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.